வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னிடத்தில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி என்னிடம் ஜாதகம் பார்க்க இப்ப நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்க முடியறதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. அதனால யாரும் அதை நினைச்சு சங்கடப்பட்டுக்க வேண்டாம். கூப்பிடுங்க, உங்களுக்கு தகுந்த விஷயம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி எமர்ஜென்சியான விஷயங்களுக்கெல்லாம் வேகமாக பார்த்து சொல்லிடுறோம். உடல்நிலை சரியில்லை, இல்லை தொழில் தொடங்கணும், டக்குன்னு தொழில் தொடங்கணும், நாளைக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள தொடங்கணும். அதே மாதிரி ஏதாவது வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு ஒரு அனுபவமாக வேகமாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க எமர்ஜென்சி உடனடி தகவலுக்கு நம்ம உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கோ, இல்லை இந்த மாதிரி திடீர்னு தொழில் தொடங்கணும், இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பணம் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வேகமாக பார்த்து சொல்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் செவ்வாய்க்கு நாலில் நின்று சந்திரனுக்கு ஆறில் சூரியன் நின்றால் அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இப்போ அந்த பதிவில் பார்க்குறோம். அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரனுக்கு நாலில் நின்று அந்த நாலாம் அதிபதி சுக்கிரனுக்கு ஏழில் நின்றால் எப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். புதன் புதனுக்கு ஐந்தில் நின்று அந்த ஐந்தாம் அதிபதி எட்டில் மறைந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே காலச்சக்கரத்துக்கு செவ்வாய் தான் ஒன்னாம் வீட்டு அதிபதி. அந்த செவ்வாய் இங்க நாலாம் வீட்டுல சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் வீட்டுல நீச்சமாகிறார். அந்த வீட்டில் இருந்து சந்திரன் கூட இருந்து இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு கூட இந்த சந்திரனுக்கு ரெண்டு கூடிய சூரியன் ஆறில் இருந்தால் அவர் என்ன மாதிரி தொழில் உத்தியோகத்தில் இருப்பார் அப்படிங்கிறத இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கிறோம். அப்போ ஏன்னா நமக்கு செவ்வாய்க்கு இரண்டாம் அதிபதி தான் வருமானத்தை தரக்கூடியவர், லாபாதிபதி, சுகம், தனம், குடும்பம், வாக்கு, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடியவர். அப்ப அந்த தனம் இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அந்த சூரியன் இந்த ஆறாம் இடத்தில் இருந்தால் அவங்க வந்து பர்டிகுலரா எப்படி ஒரு வேலை பார்ப்பாங்க, எப்படி சம்பாதிப்பாங்க அப்படின்னு உறுதியான அமைப்பை உத்தியோக அமைப்பு எடுத்துக்கல, உத்தியோகத்தில் இருப்பாங்க, உத்தியோகத்தில் இருப்பார்கள். அது என்ன மாதிரி உத்தியோகம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கு இந்த சூரியன் வீட்டுல? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்போ இந்த சூரியன் உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த நாலாம் பாவகத்துக்கு உண்டான காரகம் என்ன, ஆதிபத்தியம் என்னங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அப்ப இங்க சந்திரன் செவ்வாய் இருக்காங்க, செவ்வாயுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணிட்டு, செவ்வாய்னா என்ன பண்ணுவாரு? நிலம், வீடு, நிலம், வீடு, வாகனம், கெமிக்கல், அந்த அமைப்புக்குள்ளேயெல்லாம் செவ்வாய் போவார். மெடிக்கல் அந்த அமைப்புக்கெல்லாம் போவார். சந்திரன் யாரு? சந்திரன் உணவு, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட எல்லாம், அதே மாதிரி சேவை சம்பந்தப்பட்ட எல்லாம். அதே மாதிரி இந்த சந்திரன் செவ்வாயை சூரியன் வருமானகாரகனாக வந்தால் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட எல்லாம். அப்போ ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் அங்கே இருக்கும். அப்போ இந்த வீட்டில் என்னென்ன அமைப்பு வருது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும். அப்போ பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் இருந்தால் சூரியன் மூல நட்சத்திரத்திலிருந்து இந்த செவ்வாய் நாளுக்கு இந்த நாளுக்கு செவ்வாய் நாளிலிருந்து சந்திரனுக்கு இரண்டு கூடிய சூரியன் ஆறிலிருந்து மூல நட்சத்திரத்தில் நின்றால் அவர் என்ன மாதிரி வேலை பார்ப்பார் அப்படின்னா கருவூலம், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன், நிலம் சம்பந்தப்பட்டதுல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ், கருவூலம் அப்படிங்கிற இடத்துல இருப்பார். பதிவகம், கருவூலம் அந்த மாதிரி அமைப்புல தான் அவர் வேலையில இருப்பார். அந்த பில்டிங் சம்பந்தப்பட்ட வெளியில மக்களை காணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தராக இருப்பார். அதே மாதிரி பூராட நட்சத்திரத்தில் நின்றால் அவர் என்ன பண்ணுவார்? பூராட நட்சத்திரத்துல இருந்தா இந்த பூராட நட்சத்திரத்துல அந்த சூரியன் நிற்கிறப்போ பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு செவ்வாயோடைய சேர்ந்த சந்திரனோட இருக்கும் பொழுது சூரியன் ஆறில் நின்று பூராட நட்சத்திரத்தில் நின்றால் என்ன அமைப்புல இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருப்பார். ஹெல்த் டிபார்ட்மெண்ட், உணவு சம்பந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். உணவு சம்பந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் நின்று இங்க சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் அவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஹ் இந்த இடத்துல சந்திரங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சேவையை எடுத்துக்கிறோம். அந்த சேவை பெண்ணாக இருந்தால் செவிலியர், ஆணாக இருந்தால் கம்பவுண்டர்னு எடுத்துக்கிறோம். அப்போ அதே மாதிரி இங்க செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால ரெண்டுமே வேக கிரகம். அப்போ ஆம்புலன்ஸாகவும் எடுத்துக்கிறோம். அப்போ ஆம்புலன்ஸில் போகும் நர்ஸோ இல்லை கம்பவுண்டரோ இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த இடத்துக்கு மூணு கூடிய புதன் அந்த இடத்துக்கு நாலில் இருந்தால் அவரு டூ வீலர்ல இங்க சந்திரன் வந்து சத்துணவு, டூ வீலர்ல சந்திரன் வந்து சத்துணவு, இந்த சத்துணவுல தடுப்பூசி, அந்த சனியுடைய பார்வை ஏழாம் பார்வையை பார்க்குறப்ப தடுப்பு ஊசி, அப்போ அந்த தடுப்பூசி போடக்கூடிய மருந்துகள் என்னென்னவோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அங்கன்வாடி பால்வாடின்னு சொல்லக்கூடிய சத்துணவுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருப்பார். அப்போ இந்த உத்திராடத்தில் இருக்கிற சூரியன் கம்பவுண்டராகவும் அதே மாதிரி நமக்கு ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸில் பயணிக்கக்கூடியவராகவும், அதே போல நமக்கு கம்பவுண்டராக இருந்து டூ வீலரில் மருந்துகள் எடுத்து சென்று கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வராங்க. பூராட நட்சத்திரம்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட், உணவு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட். மூல நட்சத்திரத்துல சூரியனா கருவூலம் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், இதுலதான் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மளால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். இந்த மாதிரி உங்க ஜாதகத்தை வச்சு நீங்களே பார்த்தாலும் இந்த ஒண்ணுக்குடைய செவ்வாய் சந்திரனுடைய சேர்ந்து நாலாம் வீட்டில் இருந்து அந்த நாளுக்குடைய சந்திரன் சந்திரனோட வீட்டிலேயே இருந்து இரண்டு கூடிய அந்த சந்திரனுக்கு இரண்டு கூடிய சூரியன் ஆறாம் வீட்டில் குருவோட வீட்டில் இருந்தால் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், அந்த பாக்கியம் கௌரவத்தை காண்கிறது. அப்போ அந்த கௌரவம் அந்த குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த உயர்ந்த நிலையை கொடுப்பார். அந்த குரு இப்போ அவர் வீட்டுக்கு பன்னெண்டுல இருந்தாருன்னா எடுபுடி வேலையில் இருக்கக்கூடியவராக கொடுப்பார். அவர் வீட்டுக்கு அவர் இரண்டில் இருந்தால் அங்க டாக்டருங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து உட்கார வைப்பாரு. அது என்ன பாவகமோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட டாக்டரை உட்கார வைப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும், உணவுத்துறையிலையும் அதே மாதிரி ஹெட் போஸ்டிங்கு, கிளர்க் போஸ்டிங்கு, அதே மாதிரி கருவூலத்திலையும் அதே மாதிரி பேப்பர் ஒர்க் பண்றவங்க, அந்த பேப்பருக்கு சைன் பண்ணி கொடுக்குறவங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வளர்த்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பார். அப்போ இதுதான் செவ்வாய் சந்திரனுடைய வீட்டில் நாலில் இருந்து ஒண்ணுக்குடையவன் நாலில் இருந்து காலச்சக்கரத்துக்கு ஒண்ணுக்குடையவன் நாலில் சந்திரனுடைய இருந்து அந்த காலச்சக்கரத்துக்கு அஞ்சு கூடையவன் அந்த சந்திரன் செவ்வாய்க்கு ஆறில் இருந்தால் அவங்க நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க தொழில் உறுதியாக உத்தியோக தொழிலாக இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல சுக்கிரன் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் சுக்கிரனுக்கு நாலில் இருந்து அந்த நாலுக்குடைய அதிபதி சூரியன். இப்போ இதுல வந்து நான் உங்களுக்கு பொதுவா சூரியன்னு சொல்றேன். சூரியன் ஏழில் இருந்து அந்த ஏழாம் அதிபதி அந்த சுக்கிரன் வீட்டையே பார்க்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு எப்படி ஒரு சுகம் கிடைக்குன்னா, அந்த சுக்கிரனுக்கு நாலு சுகம், அந்த நாலுக்கு ஏழு நட்பு, துணை, நட்பு, மனைவி, இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உயர்வு, ஏற்றம், மதிப்பு, மரியாதை எல்லாமே கொடுக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ அந்த ஏழுக்குடையவன் பார்க்கக்கூடிய வீடு மீண்டும் ஏழாம் பாவமாக அந்த சுக்கிரன் வீட்டையே பார்ப்பார். அப்ப அந்த சுக்கிரன் வீட்டையே பார்க்குறப்ப என்ன ஆகுது? மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு சொத்து சுகம் வரும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவர் எல்லா சுகத்தையும் அனுபவிப்பார். அப்போ ஒரு பெண்ணுடைய வழிநடத்தல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க போகிறாருங்கிறத நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லி இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு புரியும். சுக்கிரன் சுக்கிரனுக்கு நாலில் இருந்து, சுக்கிரன் வீட்டிற்கு நாலில் இருந்து அந்த வீட்டதிபதி ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்த்தால் அவங்களுக்கு அவங்க மனைவியுடைய வழியில தான் வெற்றி. மனைவியுடைய வழியில ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு சொத்து சுகம் கிடைக்கும் அப்படின்றல. புதன் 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 வீட்டிற்கு ஐந்தில் இருந்து புதன் புதன் வீட்டிற்கு ஐந்தில் இருந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்த்தால் ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்த்தால் செவ்வாயும் ஏழாம் பார்வையாக புதனை பார்த்தால் அவங்களும் இதே மாதிரி ஒவ்வொரு கம்ப்யூட்டர், அதாவது கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன், இந்த ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அந்த மாதிரி ஃபோன், இந்த மாதிரி அமைப்பில் எல்லாம் அவங்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். அவங்களுடைய செயல்பாடு ஸ்பேர் பார்ட்ஸ் விற்பனையில் அதிகமான செயல்பாடு இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் விற்பனை. அதே மாதிரி காதல் திருமணத்துக்கு அதிகம் வழிவகுக்கக்கூடிய பார்வையாக இருக்கும். புத்தி, ஏன்னா செவ்வாய்ங்கிறது அறிவு, அறிவு, புதன்கிறது அறிவுக்கு அதிபதி, வித்யாகாரகன் அறிவு, இது ரெண்டும் சேர்றப்ப என்னங்க, அறிவும் வித்யாகாரகனும் சேர்றப்போ திடீர்னு அவங்களுடைய நல்ல முயற்சிகள் செயல்படக்கூடியவங்க இருந்தால் நல்ல மேலிடத்துல இருப்பாங்க. கெட்ட எண்ணங்கள் அந்த இடத்துல சுக்கிரனோ ராகுவோ இணைந்து செயல்படும் போது அவங்க கொஞ்சம் கீழே தரம் தாழ்த்தப்படுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த விஷயத்துல உங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, செவ்வாய் செவ்வாய்க்கு நாலில் இருக்கும்போது சூரியன் ஆறில் இருந்தால் இந்த மாதிரி தொழில் அமைப்புல இருப்பாங்க. சுக்கிரன் சுக்கிரன் நாலில் இருந்து அந்த நாலு கூடவே ஏழுல இருந்து ஏழாம் பார்வை சுக்கிரன் வீட்டை பார்த்தால் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய சுகமெல்லாம் அனுபவிக்க முடியும். புதன் புதனுக்கு ஐந்தில் இருந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்த்தாலோ, செவ்வாய் ஏழாம் பார்வையாக புதனை பார்த்தாலோ அவங்க வந்து க அதாவது கம்யூனிகேஷனு திறமையை வளர்த்துருக்கக்கூடிய தொழில், அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இந்த பேப்பர் ஒர்க்கு, டாக்குமெண்ட் ஒர்க்கு இந்த மாதிரி உத்தியோகத்துல நல்ல ஒரு திறமையானவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அதாவது காதல் திருமணம் அவங்க குடும்பத்துல வரும், இல்லைன்னா அவங்க வீட்டிலே காதல் திருமணம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சு அதோட ஒப்பிட்டு பாருங்க. வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.